வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நல்ல ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது ஸ்டப்டு எண்ணெய் கத்திரிக்காய், சரிங்களா? அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போது நம்ம ஸ்டஃப்டு கத்திரிக்காய் செய்கிறதுக்கு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு பொடி அரைக்க போகிறோம். அதுக்கு கடாய் வச்சாச்சு, ஒரு பேன் வச்சாச்சு. அதில் இப்போ சூடானதும் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு தனித்தனியாக தான் நம்ம வறுக்கிறோம். ஏன்னா ஒன்றா வறுத்தோம்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நேரம் இருக்குது, சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்புக்கு அப்புறம் உளுத்தம்பருப்பு சேர்க்க போகிறோம். அதுவும் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா கோல்டன் கலரில் வரணும். நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, மிளகு 1 ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சமாக. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வறுத்த வேர்க்கடலை வச்சுருக்கேன், அதையும் நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ அதோடய சேர்ந்து வெள்ளை எள்ளு இருக்குல்ல, அதையும் போட்டுக்கலாம். நல்லா வெடிச்சு வருது பாருங்கள் எள்ளு. அதில் முந்திரி சேர்த்துப்போம். நெக்ஸ்ட் அதில் தேங்காய், இது வந்து கொப்பரை தேங்காவும் கிடையாது, ஃப்ரெஷ்ஷான தேங்காவும் கிடையாது. ஒரு 5 டேஸ் 6 டேஸ் ஆகிருக்கும்ல, அது மாதிரி இருக்கும்பொழுது இருக்கிற தேங்காய். அதை வந்து நான் தோல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது எல்லாம் வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நெக்ஸ்ட் இதில் ஒரு சின்ன ஸ்பூனால் எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் சூடானதும் இந்த காஞ்ச மிளகா இருக்குல்ல, இதை போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போது மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இதோடய சேர்ந்து இப்போது நம்ம எல்லாம் இப்போது வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம ஒரு தடவை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ இது வந்து சூடு ஆறினோன்னே நம்ம அரைச்சிட்டு வருவோம். ரொம்ப நைஸாக வேணால், கொஞ்சம் குறை குறைப்பாகவே இருக்கட்டும். இப்போது இதில் கொஞ்சமாக பட்டை மட்டும் சேர்த்துப்போம், சரிங்களா? நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கு பட்டை மட்டும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இதோட சேர்த்து ஆறினோன்னு அரைச்சிடலாம்.
இப்போ வறுத்த பொருள் எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டோம். இப்போ கல் உப்பு அதில் சேர்த்துக்கிறோம். இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு. இது எவ்வளோ குறை குறைப்பாக இருக்குது பாருங்கள். நைஸாக அரைக்கக்கூடாது. இதை நம்ம இப்போ என்ன செய்யலாம்னா, கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த கத்திரிக்காயில் நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணிடலாம், சரிங்களா? அதை இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு காமிக்கிறேன்.
இப்போது இப்படி எல்லாத்தையும் வந்து உள்ளே அந்த அரைச்ச மசாலாவை இது மாதிரி நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணிடுறோம், சரிங்களா? இதை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், இது மாதிரி உள்ளே எல்லாத்தையும் எடுத்து வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிடணும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் நம்ம கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிடலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கலாம். ஏன்னா இது எண்ணெய் கத்திரிக்காய் தானே, அதுக்காக எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு கத்திரிக்காயை போட்டுடலாம். இது நல்லா எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்கணும் கத்திரிக்காய் நல்லா. இப்போது நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா இப்போ வதக்கிட்டோம், சரிங்களா? இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் இப்போது ஒரு பேன் வச்சுட்டு பேன் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போது வெங்காயம் 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதில் பூண்டு கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கேன், பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பொடியும் இந்த எக்ஸ்ட்ரா பொடியும் இந்த தக்காளியும் இருக்குது, இதை ரெண்டுத்தையும் சேர்த்து இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். நைஸாக அரைச்சிடலாம். இந்த இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீதியை நல்லா தண்ணி கலந்து இதில் அப்படியே விட்டுடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போது இதை செய்யும் பொழுது கொஞ்சம் காரம் இருக்கா பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சரிங்களா? வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இல்லை காரம் போதுன்னா இதோட விட்டுருங்க, போதும். இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல பொடி போட்டு இது கத்திரிக்காய், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இது இப்போ நல்லா ஒரு 15 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வதங்கட்டும், நல்லா வேகணும். சரிங்களா? இப்போ நல்லா நல்லா கலந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது ஒரு 15 மினிட்ஸ் வந்து நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா வந்து வேகட்டும். சரிங்களா? மூடி போட்டு வச்சுருவோம். கொஞ்சம் மீடியமாகவே வச்சுங்க ஃப்ளேமு, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஒரு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. இங்கே பாருங்கள், நல்லா இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. சரிங்களா? ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். நம்ம இதை இப்போ பெரட்டி விட்டுறலாம். இது biryani, fried rice, ghee rice, ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், இல்லை இதையே வந்து சாதத்துக்கு போட்டும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். பொடியெலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம என்ன அரைக்கிறோமோ அது மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வெந்த உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
மூடியே வச்சிருவோம். இப்போது ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. சரிங்களா? இங்கே பாருங்கள், இதில் வந்து நான் புளியெலாம் ஊற்றலை. புளி ஊற்றுனா அது வேறு டேஸ்ட் வந்துடும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நம்ம கீ ரைஸ் இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். அதுக்கு இதை வந்து தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? லாஸ்ட்டாக நம்ம இதை போட்டுடலாம். போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான். இப்போது சுட சுட கீ ரைஸ்க்கு கத்திரிக்காய் மசாலா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.